ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து Arulvaaku Amma Renukadevi. வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு தை 1 பொங்கல் பிறக்குது. இந்த பொங்கலில் வந்து நிறைய பேருக்கு என்ன பொங்கல் இடணும், சக்கரை பொங்கல் வைக்கணுமா வெண்பொங்கல் வைக்கணுமான்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நான் சொல்கிற ரெண்டு பொங்கலுமே நம்ம வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதாவது வந்து முன்னொரு காலங்களில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் இடுவது அப்படின்ற ஒரு பழக்கம் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் கிடையவே கிடையாது. பெரும்பானம் ஒன்று, சிறும்பானம் ஒன்று, ரெண்டுமே வச்சு பச்சரிசி இட்டு பொங்கி அந்த பொங்கல் கூட வந்து காய்கறிகள் 7 காய்கறிகள், 11 காய்கறிகள், 21 காய்கறிகள் போட்டு கூட்டு வச்சு அதை வந்து பூசணிக்காய் இலையில வந்து சூரிய பகவானுக்கு படைக்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியமான வழக்கம். ஆனால் இது வந்து இப்போ நடைமுறையில் இல்லை. எல்லாருமே வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுனால ஒரு பானை வந்து சக்கரை பொங்கலும் இன்னொரு பானை வந்து வெறும் பச்சரிசி சாதமும் பொங்குறது அப்படின்றது பொங்கலுக்கு ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பொங்கல் வைக்கின்ற நேரத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பொங்கல் வைக்கிற நேரத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட காலத்தில் இந்த பொங்கல் பண்டிகையுடைய சிறப்பான பொங்கலிடும் ஒரு நிகழ்வை நீங்கள் நிகழ்த்தலாம். மேலும் வந்து பொங்கலை வந்து எப்படி படைக்கணும் அப்படின்றத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.